பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் செவிலியர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்ட களத்தில் செவிலியர் ஒருவர் தனது குழந்தையுடன் உணவு அருந்தும் காட்சி காண்பவர்களை கலங்க செய்துள்ளது. சமவேலைக்கு சம ஊதியம், பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு செவிலியர் மேம்பாட்டு சங்கத்தினர் டிசம்பர் பதினெட்டாம் தேதி உண்ணாவிரத போராட்டம் தொடங்கினர். போராட்டத்தை நிறுத்துவது தொடர்பாக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளர் மற்றும் அமைச்சர் மா சுப்பிரமணியனுடன் நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் இப்போராட்டம் தீவிரமடைந்துள்ளது. சென்னையில் போராட்டத்தில் ஈடுபட்ட செவிலியர்களை பேருந்து நிலையத்தில் வைத்து இரவோடு இரவாக போலீசார் கைது செய்தனர். இதனை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு மருத்துவமனைகள், மருத்துவ கல்லூரிகளில் செவிலியர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவை அரசு மருத்துவமனை வளாகத்தில் கொட்டும் பனியில் குழந்தையுடன் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தேர்தல் வாக்குறுதியில் தெரிவித்தபடி பணி நிரந்தரம் செய்ய கோரி கொட்டும் பனியில் விடிய விடிய காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்ட களத்தில் செவிலியர் ஒருவர் தனது குழந்தையுடன் உணவருந்தும் காட்சி காண்பவர்களை கலங்க செய்துள்ளது.